ரெண்டாவதாக இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கணும். தெளிக்கிறது எப்படி? Sprinkling of the blood. யாத்திராகமம் 12வது அதிகாரம் நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டாம், எழுதி கொள்ளுங்கள். 21ல இருந்து 24 வரல என்ன பார்க்கிறோம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துல இருந்து விடுதலை ஆகிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லுவார், ஒரு ஆடை நீங்க பலி கொடுத்து எங்க பூசணும்னு சொல்லுவாரு? வாசல்ல, உங்களோட கதவோட வாசல்ல, நிலைக்கால்ல பூசுங்க. ஏன்னா சங்கார தூதன் வருவார். எகிப்துல இருக்கிற முதல் சன் பிள்ளைங்க, முதல் பிள்ளைகளெல்லாம் நான் அழிக்க போறேன். கடந்து போகும்போது உங்க நிலக்கால்ல ரத்தம் இருந்துச்சுன்னா அழிக்க மாட்டேன். இது தேவன் நம்மளோட பண்ணக்கூடிய உடன்படிக்கை. நீங்க காலையில எந்திரிச்சு என்ன சொல்லணும் தெரியுமா? என் வீட்டின் மேல உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன். ஆமென். நீங்க சொல்ல கத்துக்கொள்ள வேண்டும், தெளிக்கணும். உன்னுடைய பிள்ளைங்க மேல இயேசுவின் ரத்தத்தை தெளி. நிலக்கால் மேல உன் இயேசுவின் ரத்தத்தை தெளி. பிசாசு உன்னை அழிக்கணும்னு வந்தா கூட அந்த ரத்தத்தை ஞாபகம் இருக்கும். நீ சும்மாதான் தெளிப்ப. நோ. ஆண்டவர் என்ன செய்தார்? கானாவூர் கல்யாணத்துல சாதாரண தண்ணிய திராட்சை ரசமா மாத்தின ஆண்டவர். வா, ஆண்டவரோட முகம் அந்த தண்ணி மேல விழுந்தோன்னு அது மாறிடுச்சு. அதே மாதிரிதான் இயேசுவின் ரத்தத்தை கூப்பிடுற ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு எப்படி நோயில இருந்து குணம் வருது? We plead the blood of Jesus. எங்களுக்கு எத்தனையோ கால்ஸ் வருது. இயேசுவின் ரத்தத்தை தெளிச்சு ஜெபிக்கிறோம். நம்ம வீட்டு கண்ணுக்குட்டி சரியில்லை, 4 நாளா சாப்பிடல, இயேசுவின் ரத்தத்தை தெளித்து ஜெபி, அது சாப்பிட ஆரம்பிக்கும். விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். God can do. எல்லாமே இருக்கு பைபிள்ல, வசனம் இருக்கு. ஸ்தோத்திரத்தோடும் ஜெபத்தினாலும் நீ எதை ஏற்றுக்கொண்டாலும் அது உனக்கு நன்மையாக தான் மாறும், கெட்டதா மாறவே மாறாது. One drop of blood, இயேசுவின் ரத்தம் ஒரு சொட்டு சாத்தானின் சாம்ராஜ்யத்தை அழிச்சிரும். ஆமென். நல்ல கிளாப் அப்பா கொடுக்கணும். நம்ம சாத்தானோட சாம்ராஜ்யமே அழிஞ்சிரும். உன் வீட்டுல என்ன சாத்தானோட வேலை இருந்தாலும் ஒரு சொட்டு ரத்தம், இயேசுவின் ரத்தம் கம்ப்ளீட்டா அழிச்சிரும். Such a wonderful blood of Jesus.
பயப்படவே கூடாது. தைரியமா வாழுங்க. இனிமே இயேசுவின் ரத்தத்தை சொல்லி சொல்லி வாழுங்க. கர்த்தர் அதை வாய்க்க பண்ணுவார். அதனால்தான் வெளிப்படுத்தல் 12:1 எழுதியிருக்கு, ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்தினாலே சாத்தானை ஜெயித்தார்கள். யாருனால ஜெயித்தார்கள்? சாத்தானை ஜெயிச்சாங்க. எதனால ஜெயிச்சாங்க? இயேசுவின் ரத்தத்தினால. அதான் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம். ஆமென். என்ன நல்ல ஆண்டவர் நமக்கு இருக்காரு. We are the conquerors. ஜெயிக்கிறவர்கள். சொல்லுங்க, நான் ஜெயிக்கிறவன். நல்லா சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, பயமா இருக்கு உள்ளவே. நல்ல சத்தமா, நான் ஜெயிக்க கூடியவள். நான் இயேசுவின் ரத்தத்தினால ஜெயிப்பேன். நான் இயேசுவின் ரத்தத்தினால சாத்தானை ஜெயிப்பேன். You are the winner. அவன் கீழே தான் போகணும். இயேசுவின் ரத்தம் தான் உயரும்.